ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். தனா வீடு தேடி வந்து, என்னம்மா நீ பயிற்சிக்கும் வரமாட்டேங்கிற, அது மட்டும் இல்லாமல் இப்போ உட்காந்துக்கிட்டு வெட்டி கதையாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? உன்னை நம்பி நான் பணம் கொடுத்துருக்கேம்மா, நீ வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்க, நியாயமாக நீ போட்டியில் கலந்துக்கிட்டு வெற்றி வாய்ப்பை தேடி எனக்கு கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் என் கம்பெனி 4-5 பேருக்கு வெளியில் வந்து தெரியும். அதுக்காக தானே உனக்கு நான் ஸ்பான்சர்ஷிப்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ உட்காந்துக்கிட்டு நீ பயிற்சிக்கே வரமாட்டேங்கிற, இதெல்லாம் சரிப்பட்டு வராது தானா, அப்புறம் நீ வந்து பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும்னு பணம் கொடுத்தவங்க வந்து பேசுகிறாங்க. பக்கத்தில் ஒரு அதிகாரியும் இருக்காங்க. இது எல்லாத்தையும் ஹவுஸ் ஓனர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு அம்மா கதிருக்கும் தனாக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்களே, அவங்க வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. கதிர் வந்து, சார் எதுக்கு சார் என் மனைவி அங்கெல்லாம் வந்து பயிற்சி பண்ண வரணும்? என் மனைவிக்கு ஆகாத ஒருத்தவங்களை இவங்க கோச்சாக போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக என் மனைவி அங்கே வரமாட்டா. சரியா, அப்போனா நீ என்ன பண்ணியிருக்கணும்? உனக்கு இது ஈடுபாடு இல்லை, பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தா நான் கொடுத்த செலவு பண்ண எல்லா பணத்தையும் வட்டியும் முதலுமா 6 லட்ச ரூபா கொடுக்கணும். சார் நீங்கள் 4 ரூபா தான் கொடுத்தீங்க. அதெல்லாம் இல்லையா, நான் இத்தனை நாளாக வந்து உன் பொண்டாட்டி ஜெயிப்பான்னு சொல்லிட்டு ஆசையோடு இருந்தேன்ல, என் கம்பெனி பிரம்மாண்டமாக வந்து டெவலப் பண்ண போகுதுன்னு, அதுக்கான முதலீடு இதெல்லாம் எங்கிட்டு போகிறது? 6 லட்ச ரூபா கொடுத்தே ஆகணும். இன்னும் 2 நாளில் நீ பணத்தை கொடு, இல்லாட்டி உன் பொண்டாட்டியை மரியாதையை போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்க சொல்லு. அப்படி ஜெயிக்கணும்னா டெய்லியும் ட்ரைனிங் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டுத்துக்கும் வந்து ஆகலைன்னா சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கீழே இறங்கி வராங்க. கதிர் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஓனர் அம்மாவும் கேட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. என்னால் உனக்கு சங்கடம் மேலே சங்கடம், நான் மட்டும் உனக்கு பக்கத்தில் இல்லாமல் இருந்திருந்தா நீ எனக்காக இவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நீ இப்படியெல்லாம் உதவி பண்ண, நான் ஓனர் ஆகணும்னு சொல்லிட்டு கடன்லாம் வாங்கி தந்திருக்கேன். என்னால் முடியலம்மா, என் மனசுக்கு ரொம்ப வந்து சங்கடமாக இருக்குது. நான் ஆரம்பத்துலேருந்து தனியாக இருந்தே பழகிட்டேன். நீ என் கூட வந்து சேர்ந்ததுனால என்னோட நேரம் உனக்கு வந்துருச்சு போல், கஷ்டத்தையும் சுமக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா நினச்சிட்டு இருக்க கதிரே, தேவையில்லாம பேசாத. நீ என்னை விட்டு போயிட்டனா ஒரு வேளை நிம்மதியாக இருந்திருக்கலாம், நீ போட்டியிலலாம் ஈஸியாக வந்து கலந்துருக்கலாம். ரகுராமோட பொண்ணாக இருந்திருந்தா அவங்க இது மாதிரிலாம் பேசியிருப்பாங்களா, இல்லை ரகுராம் முன்னாடி தான் வந்து நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, என்னடா நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில் இஷ்டத்துக்கு வந்து பேசுகிற, நீ உங்கள் அப்பா வீட்டுக்கே போ, உங்கள் அப்பா என்றைக்குமே உன்னை சுமையாக நினைக்க மாட்டார், உன்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குவார். இந்த கதிர் ஆரம்பத்துலேருந்து தனியாகவே இருந்து பழகிட்டோமா, நீ இல்லைனா கூட எனக்கு ஒன்றும் பெருசாக வந்து கஷ்டம் இருக்காது, ஆனால் நீ என்னை விட்டு போனால் தான் சந்தோஷமாக இருப்பேன்னு நான் நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இதை கேட்ட உடனே கன்னத்திலேயே பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. நான் உன் கூட தாண்டா இருப்பேன், அப்படி உன்னை விட்டு பிரியணும்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், நான் இங்கேருந்து ஒரே அடியாக மேலே தான் போகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. கதிரு, நம்ம கஷ்டத்தை வந்து இப்போ தாங்கிறதுனால வாழ்க்கையில் கூடிய சீக்கிரம் ஜெயிக்க போகிறோம்டா. எப்படி பார்த்தாலும் ஆரம்பத்தில் கஷ்டப்படுறவங்க தான்டா வாழ்க்கையில் சாதிக்க முடியும். கஷ்டத்தை பார்த்து பாதியிலேயே நம்ம போக வேண்டிய பாதையை வந்து முடிக்காமல் வழியில் இறங்குறவங்க ஜெயிக்க முடியாதுடா. சோதனைகளை ரெண்டு பேரும் சேர்ந்து சாதனைகளாக ஆக்குவோம், அவ்வளோதான். கஷ்டம் இருக்க தாண்டா செய்யும். ஒரு படி ஏறுற வரைக்கும் எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். அப்படி கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்தவங்க தான் நம்ம ரகுராமும் ஜானகியும். இப்போ அவங்க எவ்வளோ சூப்பராக வந்து இருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் பெரிய தொழிலதிபராக ஆவோண்டா. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கையோடு இரு, சரியா? என் பேச்சை வந்து கேளு. நீயா முயற்சி பண்ணனா எதுவுமே நல்லதாக வந்து நடக்காது. நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து மாயாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஹவுஸ் ஓனரம்மா. சொல்லுங்கள், நான் ஜானகிக்கு தான் ஃபோன் அடிக்கலான் இருந்தேன், மாயா அவங்ககிட்ட பேசலாமா அப்படின்னு சொன்னோன்னே, நம்ம தனா வீட்டுக்கு அதிகாரிங்கள்லாம் வந்துட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கார்த்தி விவகாரம் ரொம்ப வந்து மோசமாக போயிட்டுருக்கு போல இருக்கே. தனாவை விளையாடுறதுக்காக அவங்க கூப்பிட்றாங்க. கதிர் கண்டிப்பாக என் மனைவியை அங்கே நான் அனுப்ப மாட்டேன்னு பிடிவாதமாக சொல்கிறாங்க. அப்போ நான் எடுத்த பணத்தை வந்து கொடுங்கடான்னு சொல்லி அந்த இடத்துல அவர் வந்து சத்தம் போடுறாங்க. என்ன ஏதுன்னு தெரியல, எவ்வளோம்மா கொடுக்க வேண்டியது இருக்குன்னு பார்த்து நீ ரகுராம் கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டு கொடுத்துருமா, இல்லாட்டி தனாவோட நிம்மதியும் கதிரோட நிம்மதியும் இருக்காது, அவங்க ரெண்டு பேரும் இதனால் பிரிஞ்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முதல்ல அந்த பணத்தை எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா. அந்த பணத்தை எடுத்துகிட்டு சந்தோஷமாக வந்து வீட்டு முன்னாடி வச்சு ஹாப்பியாக வந்து இருக்காங்க பசுபதியும் புவனேஸ்வரியும். சூப்பர்ண்ணா, இந்த விஷயத்தை லாபகரமாக செயல்பட்டுருக்கீங்க போல். நான் அங்கே வந்ததும் தெரியாது, அது மட்டும் இல்லாமல் அவங்க தூக்கி போட்டப்ப நான் காரில் வாங்கிட்டு ஜம்முன்னு இங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் இதை எங்கே வேணான்னு தேடுவாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வர வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. தனா எப்படி இருந்தாலும் திருப்பியும் ட்ரைனிங் வந்து தான் ஆகணும். தனா யார்கிட்டயாவது கடன் கேட்டாலும் யாரும் அவங்கள நம்பி தருவா, ரகுராமோட பொண்ணாக தருவாங்க. ஆனால் அவங்க கேட்டால் சத்தியமாக யாருமே தரமாட்டாங்க. ஏன்னா கிஷோர்கிட்ட கேட்டு மாயா வாங்கி கொடுத்துட்டா, இல்லைம்மா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நானும் விசாரித்து பார்த்துட்டேன், அவளுக்கே பணம் தேவை, அவங்க அப்பா கிட்ட கேட்டப்போ கூட தரலை. அப்படி இருக்கும்போது நிச்சயம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அதுலேயும் நம்ம விளையாட்டு விளையாண்டுறலாம் அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிண்ணே, இந்த வாட்டி நம்ம நினச்ச காரியம்தான் நடக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப கார்த்தி வராங்க. என்னடா தனா வரவே மாட்டேங்கிறாளாமே பயிற்சிக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமா அத்தை வரமாட்டேங்கிறா, இருந்தாலும் என்ன பண்ணிடுவா, நீங்கள் தான் கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து கொடுக்கலான்ட்டு இருந்தப்ப மாஸ் பண்ணிட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க புவனேஸ்வரி அங்கே இருக்கிற ஒருத்தருக்கு. சார் என்ன சார் வீடு தேடி வந்து பேசிட்டு வந்தீங்களாமே, அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லும்போது, நானும் நல்லா சத்தம் போட்டு தான் வந்திருக்கேன், எப்படி இருந்தாலும் தானா வந்து தான் ஆகணும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் ஆதரவாக தானே இருக்கேன் மேடம். சரி, ஆனால் அதெல்லாம் பத்தாது, அடிக்கடி ஃபோனில் வேற பேசணுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. இப்போ நிச்சயம் கார்த்தி அங்கே போக போகிறான், தனாவும் அங்கே வந்து தான் ஆகணும், வேறு வாய்ப்பு இல்லை வேறு வழியும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஜானகி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ என் பொண்ணோட வாழ்க்கையில் எல்லாத்தையும் சரி செய்யணும் தான் நான் இது மாதிரிலாம் யோசித்தேன், வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனேன். ஆனால் என்ன பண்ணுறது, அந்த ஆபரணத்தினால என் பொண்ணுக்கும் ஒரு நல்ல வழி கிடைக்கல, அதே சூழ்நிலையில் எல்லாமே தப்பு தப்பாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. மாயா வந்து பேசுகிறாங்க, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு, நிச்சயம் நமக்கு தெரியாமலாம் இல்லை, நமக்கு தெரியும், உழைச்ச காசு எங்கேயுமே வீணாக போகாது, நான் பார்த்துக்கிறேன் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தும் கூட பிடிச்சும் அடிச்சும் விசாரித்தப்ப கூட எதுவும் சொல்ல முடியாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியல. நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேற யாராவது இருப்பாங்க. வேற யார்? அந்த பசுபதி தான் இருப்பான்னு நினைக்கிறேன். அவனா இருப்பான்? ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்துகிட்டு இருந்தப்ப மஞ்சப்பையை தானே எடுத்துகிட்டு போனாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அந்த பை திடீர்னு எப்படி மாயமாகும்? அப்போனா யார்கிட்டயே இவங்க ரெண்டு பேரும் கொடுத்து வச்சுருக்காங்கன்னு தானே அர்த்தம். இதையெல்லாம் சொல்கிறதுக்கு வாஸ்தவமாக இருக்குது. ஆனால் எப்படிம்மா கண்டுபிடிக்க போகிறோம்? என் பொண்ணும் மாப்பிள்ளையும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் பணத்துக்கா பஞ்சம், எவ்வளோ வேணாலும் ஊருக்கே அள்ளி அள்ளி கொடுக்குற அளவுக்கு செல்வம் செழிப்பாக வந்து இருக்குது. ஆனால் என் பொண்ணும் மாப்பிள்ளையும் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் எங்கே போய் சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாதிரி அவங்க கஷ்டப்பட்டால் நிச்சயம் அவங்க வாழ்க்கை ஒத்துமையாகும். அது மட்டும் இல்லாமல் எப்படியெல்லாம் இந்த சூழ்நிலையிலேருந்து சமாளித்து மேலே வரலான்னு அவங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கும். நம்ம இருந்து இதெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்குது, அதுதான் எனக்கும் கஷ்டமாக இருக்குன்னு மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பசுபதி நான் உனக்கு பெரிய திட்டமாக வந்து போட்டு வச்சுருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் ரகுராமோட பர்ஸு வந்து யாரோட ஃபோட்டோ இருக்குது என்ன இருக்குங்கிற மாதிரி பார்க்குறாங்க. திறந்து பார்க்குறப்ப அந்த இடத்துல தனாவோட ஃபோட்டோ தான் வந்து வச்சுருக்காப்புல. இதை பார்த்த உடனே நிச்சயம் ரகுராம் மனசில் மாயா உனக்கு எவ்வளோ பெரிய இடம் இருக்கோ அதே மாதிரி தனாக்கும் ஒரு இடம் இருக்குது, ரெண்டு பேரையும் கூடிய சீக்கிரம் சேர்த்து வச்சிடலான்னு பேசிகிட்டு இருக்காங்க.